எனக்கு ஒரு ஆதர்சமான தம்பதிகள் என்று சொன்னால் கிஃப்ட் ஆஃப் மேகி என்கிற ஓ ஹென்றி எழுதிய அந்த சிறுகதை தான் நினைவுக்கு வருகிறது. வில்லியம் சிட்னி போர்ட்டர் என்பவர் தான் கையாடலுக்காக கைது செய்யப்படுகிறார். சிறைச்சாலையில் அவர் ஒரு எழுத்தாளராக உருவாகிறார். 300 சிறுகதைகள் எழுதுகிறார். அதிலே ஒன்று, கணவன் மனைவி வறுமையிலே வாடுகிறார். அவன் பெயர் ஜிம், அவள் பெயர் ஸ்டெல்லா. கைக்கும் வாய்க்குமே போதாத வருமானம். திருமண நாள் வருகிறது. கணவன் நினைக்கிறான், என் மனைவிக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டுமே. அவளுக்கு மிக அழகான ஒரு முடி, இதை வாரிக்கொள்வதற்காக ஒரு தங்கச் சீப்பு வாங்கி கொண்டு வருகிறான். ஆனால் அவளோ தன்னுடைய முடியை, அழகான முடியை வெட்டி விட்டுவிட்டு அதற்கு பதிலாக அவனுடைய கடிகாரத்திற்கு செயின் வாங்கி வருகிறார். கடைசியில் இவளுடைய பரிசும் பயனற்று போனது, அவனுடைய பரிசும் பயனற்று போனது. ஆனால் இதைவிட உயர்ந்த பரிசு ஒருவருக்கு ஒருவர் காட்டுகிற அன்புதான் என்பதை அவர்கள் உணர்கிறார்கள்.